நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன் உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். நீங்க நிறைய பேர் எனக்கு திட்டுருப்பீங்க, நிறைய பேர் எனக்காக துவா செஞ்சிருப்பீங்க, கரெக்ட் தானே? அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இன்னைக்கு உங்க முன்னாடி நின்னுட்டு இருக்கேன் பாருங்க, இங்க வந்து பேசிட்டு இருக்கேன். அது எவ்வளோ எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கொடுக்கறது விஷயம். இதுக்கு முன்னாடி நான் வெளியில போயிட்டு இருக்கும் போது when the Muslim ladies, நம்ம உம்மத்தோட மூமன் லேடிஸ் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியா பார்ப்பாங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட உம்மத்தே எனக்கு எவ்வளோ கீழே எவ்வளோ டர்ட்டியா பாக்குறாங்கன்னா நான் எப்படி போய் நிற்பேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி? ஆனா இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து அன்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். I don't have, எனக்கு என்கிட்ட வார்த்தை இல்லை என் மனசுல இப்போ நான் என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றதுக்கு. ஆனா பேசிட்டே இருக்கணும், இங்க நின்னுட்டு அழுதுட்டு இருக்க முடியாது. So Bismillah, let us try. Okay, நான் என் வாழ்க்கையில என்ன மைனஸ் இருந்ததுன்னா, எதுக்கு தப்பு செஞ்ச சரி என் விதியில இருந்தது அந்த பாவம் எல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு. பட் என்கிட்ட இந்த மாதிரி ஒரு மத்ரஸா இல்லை அந்த காலத்துல. எனக்கு சொல்லி கொடுக்கறது அந்த மாதிரி உஸ்தாசா உஸ்தாத் எல்லாமே இல்லை. இருந்தாலும் சுத்தமா என் மதத்தை பத்தி தெரியாத ஆள் கூட நான் கிடையாது.